மாதிரி டூ வீலர்ல லெஃப்ட் சைடு அங்கே இருந்து நம்ம வந்துகிட்டு இருக்கோம். விருத்தாசலத்துல இருந்து அரசகுழிக்கு வரோம். இந்த சந்திப்புக்கு வரும்போது ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு செகண்ட் நிப்பாட்டுறோம், ஒரு அஞ்சு செகண்ட் இப்படி திரும்பி பார்க்குறோம், அந்த பக்கம் நம்ம அங்காண்ட போறோம். அப்படி யாரும் போறதில்ல. இப்படி நின்னு திரும்பி பார்த்துட்டு போறவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. நின்னு திரும்பி பார்க்காம யதார்த்தமா போறவங்க யதார்த்தமா விபத்து ஏற்பட்டு திரும்ப யதார்த்தமா விருத்தாசலம் ஜிஹெச்சுக்கு போறாங்க. அதனால நம்ம டூ வீலர்ல கடக்கும் போது ஒரு சாலையை விட்டு இன்னும் ஒரு சாலை கடக்கும் போது நிற்போம், இரு பக்கமும் பார்ப்போம். அதுக்கு பிறகு கடந்து சென்றால் விபத்து என்பது நெடுந்தூரம். நமக்காக நம்ம வீட்டுல காத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம அண்ணன் வருவாரு, இன்னும் அப்பா அம்மா காத்துட்டு இருக்காங்க, வீட்டுல சகோதரிகள் காத்துட்டு இருப்பாங்க, நம்ம அப்பா வருவாங்க, பிள்ளைகள் காத்துட்டு இருப்பாங்க, மனைவிகள் காத்துட்டு இருப்பாங்க. இந்த நின்னு பார்க்காத ஏற்படுகிற விபத்து தான் அதிகமாக இருக்குது கடந்து போகும்போது. அதனால சாலையில் பயணிக்கும் போது ஒரு செகண்ட் நிக்கிறோம், ஒரு மூணு செகண்ட் இந்த பக்கமும் அந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்துட்டு திரும்ப ஒரு ரெண்டு செகண்ட்ல அந்த அந்த பக்கம் போயிடலாம். அஞ்சு செகண்ட் நம்ம நின்னோம்னா நமக்கு ஆயுள் அதிகம். அஞ்சு செகண்ட் நின்று அக்கம் பக்கம் பார்த்துட்டு நம்ம அஞ்சு செகண்ட்ல அங்காண்ட போயிடலாம். இதை நின்று பார்த்த அக்கம் பக்கம் பார்த்துட்டு போனாலே நம்ம அங்காண்ட உசுரோட வீட்டுக்கு விபத்து இல்லாமல் போயிடலாம். அதனால விபத்து இல்லாமல் பயணம் செய்த வாகன ஓட்டுநர்களே சால சிறந்த வாகன ஓட்டுநர்கள். அதனால பாதுகாப்பா பயணம் செய்வோம், பாதுகாப்பா வீட்டிற்கு செல்வோம்.